வணக்கம். கபிலர் எழுதிய குறிஞ்சிப்பாட்டில் உள்ள தொண்ணூற்றி ஒன்பது மலர்களின் பெயர்களை இப்பொழுது நான் கூற வந்துள்ளேன்.
சத்தம் பத்தாது.
என் பெயர் ஆ. அஜிதா, எட்டாம் வகுப்பு, அரசு உயர்நிலைப்பள்ளி, குருங்கலூர். காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெற்றி, செங்கொடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்தூள், கூவிளம், எருள், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிழை, கருவிளம், பைனி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குருகிலை, மருதம், கோங்கம், கோங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், சண்பகம், குளவி, கரந்தை, மாமரம், தில்லை, பாலை, முல்லை, சிறுசெங்குரலி, கோடல், கைதை, பாங்கர், மறவம், தணக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, ஈங்கை, இலவம், கொன்றை,
கலவசம். கொஞ்சம் பா கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்ல.
தாமரை, ஞாழல், மவ்வல், கொகுடி, சேடல், செம்மல், சிறுசெங்குரலி, கோடல், கைதை, பாங்கர், மறவம், தணக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, வஞ்சி, மறவம், தன் பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நறவம், நந்தி, நறவம், புன்னாகம், பாரம், வீரம், குருக்கத்தி, ஆரம், காழ்வை, புன்னை, நரந்தம், நாகப்பூ, நள்ளிரு நாரி, குருந்தம், வேங்கை, புழகு. நன்றி.
நன்றி. கும்பிடணுங்களா?